வணக்கம் மக்களே, அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா வணக்கம். சற்று முன் திமுகவை நெருங்கும் அமலாக்கத்துறை அதிர்ச்சியில் முதல்வர் ஸ்டாலின், காங்கிரஸ் வைத்த நிபந்தனை. அதாவது பார்த்தீங்கன்னா நம்முடைய திமுகவிற்கு பெரும் அடியாக தாங்க இந்த வருஷம் என்பது இருந்துகிட்டு இருக்கு. மீண்டும் மீண்டும் சர்ச்சையிலையும் முக்கியமா சொல்ல போனா பண ஊழல்களையும் மிகப்பெரிய அளவுல சம்பந்தப்பட்டிருக்குன்னு தாங்க சொல்ல முடியும் இந்த ஒரு திமுக கட்சி. முக்கியமா திமுகவில் இருக்கக்கூடிய பெரும் புள்ளிகளை வைத்து அமலாக்கத்துறை சில காயின்களை நகர்த்திக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதாவது முக்கியமான ஆதாரங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இதன் மூலியமாக சில இந்த எலெக்ஷன் வரக்கூடிய டைம்ல சரியா இந்த பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா கட்டாயமாக இந்த ஒரு விஷயம் நடக்க போகுது. திமுகவை சார்ந்தவர்களை இதற்கு முன்பு கைது செய்தது போல, அதாவது பாத்தீங்கன்னா இந்த ஒரு நாடாளுமன்ற தேர்தல் வந்த போது பாத்தீங்கன்னா வேகமா நிறைய நபர்கள் கைது செய்து போனாங்க. முக்கியமா அப்பதான் செந்தில் பாலாஜி அவர்கள் கைதானார். அது போல மீண்டும் ஒரு விஷயம் நடக்க இருக்க வாய்ப்பு இருக்குதுங்க. ஏன்னா இப்போது இருக்கக்கூடிய நிலைமையை வைத்து பார்த்தால் அதற்காக தான் காத்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா பாத்தீங்கன்னா இந்த ஒரு அமலாக்கத்துறை பாத்தீங்கன்னா மத்திய அரசினுடைய பேச்சின் கீழ் பாத்தீங்கன்னா நிச்சயமாக வருகின்ற இந்த பிப்ரவரி மாதத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னா திமுகவை சார்ந்த முக்கியமான அமைச்சர்களையும் முக்கியமான நபர்களையும் கைது செய்வதற்கான வாய்ப்பு இருப்பது போல சமூக ஊடகங்களில் பேசப்படுகிறது. அது மட்டும் இல்லைங்க, இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கும்போது அது திமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். ஏன்னா எலெக்ஷன் நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா நிச்சயமா அந்த கட்சிக்கு மிகப்பெரிய வாக்கு செலவு விகிதம் பார்த்தீங்கன்னா குறையும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட விஷயம் நடக்குமோ என்ற ஒரு பயத்திலும் அச்சத்திலும் அதிர்ச்சியிலும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என்றது சொல்ல முடியும். இதோடு சேர்த்து முக்கியமான வந்திருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் தாங்க, நம்முடைய அதாவது தவெகவும் காங்கிரசும் கூட்டணியில் இணைய போகிறார்கள் என்பது போல் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி செய்தி வந்துகிட்டு இருக்குங்க. முக்கியமா சொல்ல போனா இதற்கு சில நிபந்தனைகளையும் காங்கிரஸ் கட்சி பாத்தீங்கன்னா தவெகவிற்கு வைத்திருப்பது போல பேசப்படுகிறது. தவெக கட்சி ஆரம்பிச்ச தொடக்கத்திலேயே முதலே சொல்லிட்டாங்க, எந்த கட்சிக்கும் இங்க பாத்தீங்கன்னா இடம் இருக்கு, நீங்க தாராளமா வந்து சேர்ந்துக்கோங்க, ஆனா உச்சம் நாங்க தான் இருப்போம். அதாவது பாத்தீங்கன்னா முதலமைச்சராக எங்களிடம் பதவி இருக்கும், நீங்க காங்கிரஸ் கூட்டணியில எங்களுடைய கூட்டணியில நீங்க வெற்றி பெற்று திமுக இருப்பது போல மற்ற கூட்டணியில் இருப்பது போல இருந்துக்கலாம் என்பது போல தவெக கூறுது. அந்த அடிப்படையில இப்போது காங்கிரசும் அதாவது தவெகவும் கூட்டணி இணைவார்களோ என்பது போலும் பேச போலும் இன்னும் வந்து சோசியல் மீடியால அதிகமான ஒரு சில விஷயங்கள் வந்து கொண்டுதாங்க இருக்குது. அது எந்த ஒரு கருத்து மாறுபாடுகளும் கிடையாது. முக்கியமா பாத்தீங்கன்னா தமிழ் பிரபலங்கள் பாத்தீங்கன்னா கூறுறாங்க. முக்கியமா அரசியல் சார்ந்து பேசக்கூடிய கருத்துக்கள் வைக்கக்கூடிய நபர்களும் பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கலாம் என்பது கூட கூறுறாங்க. ஆனா இந்த ஒரு விஷயம் அதாவது காங்கிரஸ் திமுக கூட்டணியில் வெளியே வந்து நம்முடைய தவெக கூட்டணியில் வருதாங்க அப்படின்ற போது அது நம்முடைய திமுகவிற்கு பின்னடைவாங்க கேட்டீங்கன்னா கிடையாது, காங்கிரஸுக்கு தான் மிகப்பெரிய பின்னடைவு. ஏனென்றால் நம்முடைய திமுக அவர்களுடைய வாக்கு விகிதம் என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கு. அதுவும் முக்கியமா சொல்ல போனா இந்த ஒரு தமிழ்நாட்டுல இப்போ நடந்த இந்த 2003 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பின்னடையில எடுத்து பாருங்களேன், அதுல 40 எம்பிகளையுமே நம்மளுடைய தமிழ்நாட்டுல இருந்து கைப்பற்றியிருந்தாங்க. ஒருத்தங்க கூட அதாவது அதிமுகவோ இல்ல மற்ற கட்சிகளோ பெற்றுள்ள 40ஐயுமே திமுக பெற்றது. அப்படி அந்த அளவுக்கு அதிகமான விகிதங்களில வாக்குகளை பெற்று வரக்கூடிய இந்த 40 எம்பிக்களை திமுக வச்சிருக்குது. அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் இதை கைவிடுமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. நம்ம காத்திருந்தா பார்க்கணும். ஏன்னா எந்த ஒரு நேரத்துல இப்படிப்பட்ட அரசியல் சூழ்நிலையிலும் மாறுபாடு ஏற்படலாம். நாம் காத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது என்று. முக்கிய.